ஹாய், இன்றைக்கி வந்துட்டு newyear vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு வந்து newyear, இது வந்து சண்டே.
எல்லாருக்குமே வந்துட்டு ஹாப்பி newyear. இந்த newyear கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே எல்லா வருஷமும் கண்டிப்பாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸோடு தான் போகும். இந்த வருஷம் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல பெஸ்ட் இயராக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம்.
சண்டே நைட்லேருந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ சண்டே நைட்டே வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். சண்டே நான்வெஜ் செஞ்சுருப்போன்றதுனால நைட்டே வந்துட்டு நான் கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, மேடை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, வீடெல்லாம் தொடச்சி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
பூஜை சாமான் எல்லாமே வந்து இப்போ தான் தேய்ச்சதுங்கிறதுனால 2 நாள் தான் ஆகுது விளக்கேற்றிருக்கேன்.
மறுநாள் சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குன்றதுக்காக.
ஸோ அதனால் வந்துட்டு பூஜை சாமான் மட்டும் நான் இந்த தடவை வாஷ் பண்ணலை. மற்றபடி வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு லாஸ்ட் வீக் தான் டீப் க்ளீன் பண்ணோங்கிறதுனால ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு டஸ்டிங் மட்டும் பண்ணிவிட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக வந்து மாப் போட்டு மஞ்சள் தண்ணி தெளித்து விட்டுட போகிறேன்.
ஃபைனலாக வீடு வந்துட்டு இப்படி தான் நீட்டாக இருக்குது. ஸோ நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் வந்துட்டு நாளைக்கு கோவில் போயிட்டு வெளியே எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. ஸோ அதுக்காக வந்துட்டு காலையில் ஏதாவது சிம்பிளாக ஒரு பிரசாதம் மட்டும் பண்ணிவிட்டு சாமிக்கு படைச்சிட்டு நம்ம அப்படியே கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாப் தான் வந்துட்டு நான் யூஸ் பண்ணியிருந்தேன் நியூ இயர்க்கு. இது வந்துட்டு பாப்கார்ன் மெட்டீரியல் சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நான் குளிச்சுட்டு எழிலையும் குளிப்பாட்டிட்டு அவனை கடகடன்னு ரெடி பண்ணிவிட்டு நான் போயிட்டு சாமிக்கு பிரசாதத்துக்கு இன்றைக்கி பாயாசம் தான் செய்யலான் இருக்கேன். ஸோ பாயாசம் வந்து செய்ய போகிறேன். எழில் வந்துட்டு குளிச்சுட்டு வந்த உடனே அவனுக்கு லோஷன் எல்லாம் போட்டு விட்டேன். எழிலோட லோஷன் வந்துட்டு மாமா எர்த் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அவன் பிறந்ததுலேருந்து வந்துட்டு டெர்மாடியூ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் லோஷனுக்கு. பட் இப்போ வந்துட்டு பாஸ்ட் ஒரு 1 இயராக மாமா எர்த்தோட லோஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, அவனுக்கும் செட் ஆகிடுச்சு.
ஸோ எழிலுக்கு வந்து எப்போவுமே நான் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணும்போது அந்த மாதிரி திருஷ்டி சுற்றி உடச்சேன் அப்படின்னா அது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு வந்து இப்போல்லாம் ரொம்ப வந்து கோட்டு வச்ச ட்ரெஸ் தான் போடணும் அப்படிங்கிறது வந்துட்டு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல். ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட் போட்டு ஒரு கோட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் கோட் கேட்க ஆரம்பிச்சிட்டான். யூஸ்வலாக வீட்டில் விளையாடும் போது கூட அவனுக்கு கோட் வேணும்னுட்டு இருக்கான். ஸோ அவனை கடகடன்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஷர்ட் மட்டும் போட்டதுக்கே வந்துட்டு அவன் ரொம்ப சூப்பராக இருந்தான். பட் அவன் வந்துட்டு அந்த கோட்டும் போடணும்னு சொல்லி அடம் பிடிச்சதுனால நான் அவனுக்கு அந்த கோட்டும் வந்து போட்டு விட்டுட்டேன். ஸோ அங்கே கேமரா இருந்து அதை பார்த்துட்டான். அதனால் வந்துட்டு கேமராவில் பார்த்துட்டே தான் இருந்தார் சார். அது வந்து காட்டு அப்படின்னு சொல்லும் போது வந்து அழகாக வந்து நின்றுட்டு காட்டிகிட்டு இருந்தான். ரெண்டாவது வந்துட்டு காட்டிட்டு சில போஸ்ட்லாம் கொடுத்துட்டு அப்படியே அடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தார். இப்போலாம் எதுக்கு எடுத்தாலும் நான் தான் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. லியோ படம் பார்த்ததுலேருந்து விஜய்க்கு ஃபேன் ஆகிட்டான் எழில். ஸோ அவனை ரெடி பண்ணிவிட்டு நான் போயிட்டு பாயாசத்துக்கு ரெடி பண்ணேன். நான் வந்து இன்றைக்கி ரெடிமேட் மிக்ஸ் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குன்றதுனால ஸோ நாங்கள் காலையில் அதே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா கோவில் போகிறதுக்கு ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. இது வந்து ரொம்பவே ஈஸி. பால் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்க அந்த ரெடிமேட் மிக்ஸை வந்துட்டு கொட்டிடணும். கலந்து விட்டுட்டே கொட்டணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். ஸோ கொட்டி முடிச்சுட்டு நான் வந்து அதை நல்லா கொதித்து வெந்த பிறகு என்ன பண்ணுவேன் அப்படின்னா கடைசியில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிடுவேன். அப்போ இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கலரும் வந்து நல்லா கோல்டன் கலரில் அழகாக இருக்கும். ஸோ அதனால் நான் நெய் ஆட் பண்ணிக்குவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாயசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா வந்துட்டு நான் போயிட்டு சும்மா தலையை மட்டும் ஒரே ஒரு கிளிப் மட்டும் போட்டுட்டு பொட்டு வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு வந்து சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சாமிக்கு ரெடி பண்ணிவிட்டு சாமியும் கும்பிட்டுட்டோம். எழில் வந்து எப்போவுமே பெல் அவன் தான் அடிக்கணும். ஸோ இந்த தடவையும் வந்துட்டு பெல் வாங்கி வச்சுட்டு அவன் தான் அடிச்சிட்டு இருந்தான். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சமத்தா கீழே சாமிக்கிட்டலாம் விழுந்து கும்பிட்டுட்டு கோவில் போகலாம் கோவில் போகலான்னு சொல்லிட்டு ஜாலியாக குதிச்சுட்டு இருந்தார். ஸோ சாமி கும்பிட்டு முடித்த பிறகு நான் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க, நான் மட்டும்தான் ரெடி ஆகணும். ஸோ தலை வந்து எனக்கு இன்னும் சுத்தமாக காயவே இல்லை. அதனால் நான் வந்துட்டு எப்பயும் போல் வந்துட்டு ஒரு கிளிப் மட்டும் தான் போட்டுட்டு போக போகிறேன். ஆல்வேஸ் என்னோடய சிம்பிள் மேக்கப் என்ன அப்படின்னா ஐலைனர் போட்டுக்கணும், ஐப்ரோ ஃபில் பண்ணிக்குவேன், தென் காஜல் அண்டு வந்துட்டு லிப்ஸ்டிக் ஆர் லிப் பாம் ஏதாவது போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். ஃபேஸ்க்கு எல்லாமே முடிச்சுட்டு கடைசியில் தான் வந்துட்டு நான் எப்போவுமே தலை வாருவேன். ஸோ அதே போல் தலைக்கு வந்துட்டு நான் ஒரு கிளிப் குத்திட்டு தலையும் வாரிட்டேன். இடையில வந்துட்டு எங்கள் அத்தை வந்துட்டு சாமிக்கிட்ட வச்ச பாயசம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு வந்து பாயசம் சுத்தமாக பிடிக்காது. ஸோ அதனால் சாமிக்கிட்ட வச்சதுனால சும்மா கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். எழில் வந்து ஹாப்பி newyear சொல்லிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பி வந்துட்டு குன்றத்தூர் கோவில் போய் ரீச் ஆகிட்டோம். குன்றத்தூர் போனால் கோவிலேருந்து ஒரு எப்படியும் ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடிலேருந்தே செம்ம டிராஃபிக்கு. கோவில் பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது அந்த ஸ்டெப்ஸ் கிட்ட இருந்தேன்னு சொல்லிட்டு. அதனால் முருகர் கோவிலுக்கு முன்னாடி இருக்க பெருமாள் கோவிலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே வந்தோம். அங்கேயுமே வந்து நாங்கள் போகும்போது இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் பாதி கூட்டம் கிராஸ் பண்ணி முன்னாடி போகிறதுக்குள்ளே வந்துட்டு அந்த கோவிலுக்கு வெளியவும் வந்துட்டு கூட்டம் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே கூட்டமாக இருக்குங்கிறதுனால எல்லோரும் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பெருமாள் தான் இந்த வருஷமும் பார்க்கணுன்னு இருந்திருக்கு. லாஸ்ட் இயரும் நாங்கள் வந்து டி நகரில் இருந்த பெருமாள் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த வருஷமும் பெருமாள் தான் நாங்கள் போய் பார்க்கணுன்னு இருந்திருக்கு போல். ஸோ பெருமாள் கோவில் தான் போனோம். கோவில் போய் சாமியெல்லாம் திருப்தியாக கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து எழிலுக்கு அந்த பொம்மை வாங்கி கொடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கிட்ட வந்துட்டு காலையிலேருந்து சாப்பிடலை. ஸோ அதனால் மேகி மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மேகி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா கோவிலில் கொடுத்த அந்த அர்ச்சனை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சாமி கிட்ட வச்சு, இன்றைக்கி வந்து newyear அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு நியூ மொபைல் பழைய மொபைல் வந்துட்டு கொஞ்சம் ஹேங் ஆகுறதுனால அவர் வந்துட்டு இது வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தார்.
வச்சிட்டோம். ஒரு திங்ஸ் வந்திருக்கு. அவரோட வாங்கியிருக்காங்க.
மோட்ரோலா தான் வாங்கியிருந்தாங்க. அது என்னவோ தெரியல, அவருக்கு திடீர்னு இந்த பிராண்ட் வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கு போல். அதனால் அவர் அதை தான் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா சாமிக்கிட்ட அதெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டோம். எழில் வந்து வாங்கிட்டு வந்து அந்த குதிரையை வச்சு ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த ஃபோனோட ஓவர் வியூ நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
எனக்கு வந்து இந்த ஃபோன் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அழகாக ரொம்ப ஸ்லிம்மாகவும் ஸ்லீக்காகவும் இருந்தது. தென் அதோட கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் எழில் அவர் 3 பேரும் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அம்மா வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்தோம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு எங்கள் பாப்பா வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடும். Because நம்ம ஆஃப்டர்நூன் மேலே வந்துட்டு வெளியே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா, அதுக்காக பாப்பாவை இங்கே கூட்டிகிட்டு வரும்போதே நாங்கள் வந்து ஒரு கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். எழிலும் பாப்பாவும் சேர்ந்து நியூ இயர்க்காக கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு நாங்கள் கேப் புக் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி ஃபீனிக்ஸ் மால் வந்து போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக கிளம்பிட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 40 மினிட்ஸ்குள்ளார வந்து நாங்கள் வந்து ஃபீனிக்ஸ் மால் வந்து ரீச் ஆகிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து நான் கொஞ்சம் லேட்டாகும் நினச்சேன், டிராஃபிக் இருக்கும்னு. பட் வந்து போகும்போது ரொம்பவே ஈஸியாக போயிட்டோம். பட் வரும்போது தான் எங்களுக்கு கேப் கிடைக்க ஒரு 1 ஹவர் கிட்ட ஆகிடுச்சு. டிராஃபிக் வேறு கொஞ்சம் ஆகிடுச்சு. ஃபீனிக்ஸ் மால் வந்துட்டு நான் இது வரைக்கும் போனதில்லை. நான் விஆர் மால் தான் போயிருக்கேன் இது வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் போயிருந்தேன் இங்கே. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரோட வைப்ரேஷன் சூப்பராக இருந்தது. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. மற்ற இடத்துல இருக்கிறதெல்லாம் விட இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சில சில கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். கொஞ்ச நேரம் சும்மா அங்கே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கேருந்து எல்லாத்தையும் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கே ஒரு ஃப்ளோரில் வந்து விஆர் கேம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. வெளியே ஒரு ரோபோ இருந்தது. அதை தான் பார்த்து எழில் வந்து ஷாக் ஆகிட்டான். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்போ டேரெக்டாக வந்துட்டு ஃபன் சிட்டிக்கு போயிட்டோம். ஃபன் சிட்டி போயிட்டு அங்கே நின்று சில கிளிப்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா டிக்கெட் வாங்குறதுக்கு வந்து அவர் போயிருந்தார். கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே எழில் வந்துட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான், வேணும் கார் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக அந்த காரில் தான் அவனை உட்கார வச்சு சும்மா கொஞ்ச நேரம் அவனை சமாதானப்படுத்திட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அவர் வந்துட்டு கார்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம கார்டு வச்சுட்டு சில கேம்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ணோம். எங்கள் பாப்பா வந்துட்டு அந்த டாய்ஸை வந்து லிஃப்ட் பண்ணுறது, அப்புறம் அந்த பஞ்ச் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்துட்டு எழிலும் எங்கள் பாப்பாவும் சேர்ந்து இந்த வாட்டர் கேம், அப்புறம் வந்துட்டு அந்த சைக்கிளிங் இதெல்லாம் பண்ணாங்க. நிறைய டிக்கெட்ஸும் கலெக்ட் பண்ணாங்க. பட் அதுக்குள்ளே டைம் ஆனதுனால நாங்கள் அகைன் அந்த டிக்கெட்ஸ்லாம் ரீடீம் பண்ணுறது அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் டேரெக்டாக கிளம்பிட்டோம் சாப்பிட்டுட்டு. ஸோ எழிலுமே சரி பாப்பாவும் சரி ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அங்கே போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்களுக்கும். எங்களுக்கும் வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. பட் என்ன அப்படின்னா நம்மளாலலாம் அங்கே சுத்தமாக நடக்க முடியல. எப்படி தான் அவ்வளோ லாங்லாம் நடக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. Because நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அங்கே போகிறதுனால அப்படி இருக்கான்னு தெரியல. என்னால் சுத்தமாக நடக்கவே முடியல. எனக்கு பேக் பெயின் இருக்கிறதுனால என்னால் சுத்தமாக நடக்கவே முடியல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. எழிலுக்கு அவங்க அக்கா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கும் அப்படி தான் அப்பப்போ அவ கூடயே தான் சுற்றிட்டு இருந்தான். ஸோ இந்த newyear எங்களுக்கு இப்படி தான் போச்சு. எல்லாருக்குமே இந்த newyear வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ப்ராஸ்பரஸான ஒரு நியூ இயராக இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.